ranipet மாவட்டம் ஆற்காடு அடுத்த ரத்தினகிரி பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ பாலமுருகன் திருக்கோவிலில் புரட்டாசி மாத கிருத்திகையை முன்னிட்டு காலையில் உச்சி கணபதி மற்றும் ஸ்ரீ பாலமுருகன் சுவாமிகளுக்கு பால், இளநீர், பன்னீர், சந்தனம், பஞ்சாமிர்தம், மஞ்சள் உள்ளிட்ட பல்வேறு வாசனை திரவியங்கள் கொண்டு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மகா தீபாராதனைகள் காண்பிக்கப்பட்டன. தொடர்ந்து மாலை கோவில் அடிவாரத்தின் கீழே மிக பிரம்மாண்டமான முறையில் கட்டப்பட்டுள்ள அறுகோண தெப்பக்குளத்தில் ஸ்ரீ பாலமுருகன் சுவாமி உற்சவருக்கு சிறப்பு அலங்காரம் செய்து மலையில் இருந்து மங்கள மேள தாளம் முழங்க பக்தர்கள் சுவாமியை ஊர்வலமாக கொண்டு வந்தனர். இதனைத் தொடர்ந்து பாலமுருகனடிமை சுவாமிகள் தலைமையில் சிறப்பு நாதஸ்வர வாத்தியங்கள் கூடிய மங்கள தீபாராதனைகள் அறுகோண தெப்பக்குளத்திற்கு காட்டப்பட்டது. அப்போது அங்கு கூடியிருந்த பக்தர்கள் பக்தி முழக்கமிட்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து மலைமேல் உள்ள பாலமுருகன் சுவாமிக்கும் பல வகையான சோடச உபச்சாரங்கள் மற்றும் சிறப்பு பூஜைகள் செய்து தங்கத் தேரில் முருகப்பெருமான் கம்பீரமாக அமர்ந்தபடி கோவில் முழுவதும் வலம் வந்து பக்தர்களுக்கு அருள்பாலித்தார்.